கட்டி வச்சிக்கோ உந்தன் அன்பு மனச, தொட்டு வச்சிக்கோ உந்தன் சொந்த மனச, இந்த நேரம் பொன்னான நேரம், ஓ அந்த கல்யாண காலம், ஆ இந்த நேரம் பொன்னான நேரம், ஓ அந்த கல்யாண காலம், ஆ. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் என் ஜீவன் பாடல். இந்த பாடலை பாடியிருக்கின்றார் மலேசியா வாசுதேவன். இந்த பாடலை வந்து எனக்கு என்ன ராகம் என்று கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்னு சொல்லி ஒருவர் எனக்கு யூடியூப்பில் நான் போட்ட வீடியோ கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த அடிப்படையில் இந்த பாடலை ஆராய்கின்ற போது இது ஒரு மேளகத்த ராகம் என்று சொல்லக்கூடிய கனுமத்தோடி ராகம் இருக்கிறது. 8வது ராகம். முதலில் 7 சுரங்களை பயன்படுத்தக்கூடிய 12 சுரஸ்தானங்களிலே 7 சுரங்களை பயன்படுத்தக்கூடிய ராகங்கள் அனைத்தும் வந்து நம்ம மேளகத்த ராகங்கள்னு சொல்லி அழைக்கலாம். அதில் ஏதாவது ஒரு சுரமோ ரெண்டு சுரமோ குறைக்கப்படுகின்ற போது அது வந்து ஜன்னிய ராகமாக காணப்படும். அந்த அடிப்படையில் சரிகம பதனிசா சனிதப மகரிசான்னு சொல்லி வரக்கூடிய அந்த ஆரோகண அவரோகண சுரங்கள் அப்படியே வரும் என்றால் இது வந்து இந்த ராகம் மேளகத்த ராகமாக அழைக்கப்படும். அதில் ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கும் பட்சத்தில் அது வந்து ஜன்னிய ராகமாக, அதாவது ராகத்தை அந்த மேளகத்த ராகங்கிறது முழுமையாக போனாதால ஜன்னிய ராகம் என்று அழைக்கப்பட்டு வருகின்றது. அந்த அடிப்படையில் இந்த ராகம் தன்யாசி ராகம் என்று சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது எப்படி கண்டுபிடிச்சேன், அது சரியா பிள்ளையா என்ற விஷயம்லாம் நம்ம பார்க்க வேண்டியது. அந்த அடிப்படையில் உதாரணமாக சரி கம பாத்த நிசா என்று சொல்லி பயன்படுத்தப்படுற 7 சுரங்கள்ல ச வந்து 2 தரம் வரும், அதை முடிக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுறது. இதுல ச கம ப த நீ என்று சொல்லக்கூடிய ச கம ப த நீ திரும்ப ச வரும், 2 4 6, மொத்தமாக 6 சுரங்களை பயன்படுத்தியிருக்கு. அதுல வந்து ச க 2, அதை போல ம 1 ப த 1 நீ 2 சொல்லக்கூடிய இந்த நோட்ஸை வந்து அதை பயன்படுத்தி இந்த அடிப்படையில தான் வந்து நம்ம வந்து கட்டி வச்சுக்கோ இந்த அன்பு மனசை சக ம ம ம ம ப க க ம ம ம, திரும்ப சொல்லுங்க எனக்கு. சக ம ம ம ம ப க க ம ம ம ம க ம ப ச தனி ச நி த ச நி த ம, இதான் இதில் பயன்படுத்தப்படுற சுரங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த ராகத்தில் மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய இந்த ராகத்தில் ஆரோகணத்தில் ச க ம ப நி ச சகம ப நி ரெண்டு வருது. அதே மாதிரி அவரோகணத்தில் ச நி த ப ம க சொல்லக்கூட இந்த த வந்து இந்த அவரோகணத்தில் பயன்படுத்தப்படுது. இது ஒரு மிக முக்கியமானது. ரெண்டுலையுமே வந்து ரீ பயன்படுத்தப்படலை, அது நீங்கள் கவனிக்கணும். அதன் காரணமாகத்தான் இது ஜன்னிய ராகம்னு சொல்லி சரியாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த விஷயம் உண்மையா இல்லையா, இது எந்த அடிப்படையில் இருக்குன்ற விஷயத்தை நம்ம நேரடியாக இந்த அனுபவத்தில் கீபோர்டு வியூவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் அதை அனலைஸ் பண்ணி நான் டேபிள் வியூவில் அனலைஸ் பண்ணி ஒப்பிட்டு இது சரியா பிள்ளையா, உண்மையிலே இந்த ராகம் கரெக்டான்னு சொல்கிற விஷயத்தை காட்டுறேன். நீங்களும் அதை ஒத்துக்கொள்ளுவீங்க. அந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம்.
கட்டி வச்சிக்கோ உந்தன் அன்பு மனச, கட்டி வச்சிக்கோ உந்தன் சொந்த மனச, இந்த நேரம் பொன்னான நேரம், பொன்னான நேரம். சுரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இதே விஷயத்த இதே நோட் தான். ஸோ நம்ம இப்போ கனுமத்தோடி ராகம் நம்ம இங்கே பாருங்க. இந்த நோட் வந்து நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த கிளாஸில் இந்த சேனல் பார்க்கலாங்கன்னா கவனிச்சுக்கொள்ளுங்க. இந்த நீல கலரில் கோடு போட்டிருக்கக்கூடிய நோட்ஸை மட்டுமே இந்த ராகம் பயன்படுத்துகிற கனுமத்தோடி ராகம். ஏற்கனவே சொன்ன விளக்கத்தை பார்த்திருந்தா தான் உங்களுக்கு இது விளங்கும். முன்னுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறேன், அதை பார்த்துட்டு பார்க்காதவர்கள் வந்தால் தான் விளங்கும். அதாவது இந்த நீல கோடுகள் இட்டிருக்கக்கூடிய நோட்ஸ் மட்டுமே இந்த ஹனுமத்தோடி ராகம் பயன்படுத்தப்படும். இந்த ஹனுமத்தோடி ராகத்தில் ஒரு சுரம் குறைக்கப்படுறதால தான் இந்த தன்னியாசி என்ற ராகம் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த ராகத்தில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அதுக்கான ப்ரூஃப் தான் இது. இங்கே பாருங்க, நான் வாசிக்கிறேன். வச்சுக்கோ அன்பு மனச, இந்த டி இங்கே இருக்குது. சரி, இதில் வந்து உங்களுக்கு தெரியும் இந்த சில நோட்ஸ் வந்து பாவிக்கப்படலை. அது ஆரோகணத்தில் பாவிக்க இந்த நோட் அவரோகணத்தில் பாவிக்க, ஆனால் இந்த நோட் பாவிக்கப்படலை. ஸோ இந்த நோட் பாவிக்காததால இந்த கனுமத்தோடி ராகம் இல்லைன்னு சொல்கிறோம். இதிலிருந்து வரக்கூடிய தன்யாசி ராகத்தை நம்ம ப்ளே பண்ணுவோம். இது தன்யாசி ராகம். ஸோ நான் இதை ப்ளே பண்ணுறேன் உங்களுக்கு பாருங்கள். நீலக்கோடு போட்டிருக்கிறத மட்டுமே பயன்படுத்தும். அதான் அந்த தன்யாசி ராகம் சொல்கிறேன். இந்த டி இஞ்சரிக்கு ஒரு பாட்டு முக்கியமான பகுதியை ப்ளே பண்ணி இந்த ராகத்தில் இந்த நோட்ஸ் மட்டும் தான் பாவிக்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியும் தன்யாசி ராகம் கட்டி வச்சுக்கோ. இப்போ நான் உங்களுக்கு இந்த ராகத்தில் பேர் இதில் எழுதலை, பட் இதுதான் இந்த பேன்ற நோட் வந்து யூஸ் பண்ணாமல் விட்டா இது வந்து இந்தோள ராகம். இதில் யூஸ் பண்ணுறாங்க. ஆகவே இது இந்தோள ராகம் இல்லை. சரி, இப்போ வந்து விஷயத்துக்கு வருவோம். நான் இதை உங்களுக்கு பாட்டாயே வாய்ச்சி காட்டுறேன் பாருங்க. இப்போ அதாவது அந்த சுரங்களை பாட்டாக வாய்ச்சி காட்டுறேன்.
ச ச க ம ம ம, இங்க பாருங்க, ச க ம ம ம ம ப க க ம ம ம ச க ம ம ம ம ப ச க ம ம ம ச க க க க ம ம ம ச க ம ம ம ம ப க க ம ம ம ம க ம க ம ப ச தனி சா நி த ச நி த ம ம ப ம ப ச தனி சா நி த ச ம த ச நி த ம. சரி, இப்போ சுரமும் பார்த்துட்டீங்க. இப்போ பாருங்க, இது வந்து ஹனுமத்தோடி ராகம். கீபோர்டில் உங்களுக்கு செட் பண்ணி காட்டுது. இந்த கோடுகள் ரெண்டு கோடும் சரியாக மேர்ஜ் ஆகினா தான் இந்த ராகம். ரெண்டு கோடில் ஏதாவது மிஸ்டேக் ஆகுனா இது வந்து நான் சொல்லக்கூடிய தன்யாசி ராகம். தன்யாசி ராகம் தான் இது. தன்யாசி, தன்யாசி. ஓகே, இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் கனுமத் தோடி ராகம். இந்த ராகத்தோட நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். சரியோ? இப்போ மிக்ஸ் பண்ண நல்லா பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். இந்த ரீ என்று சொல்லக்கூடிய நோட், சியை ரூட் நோட் அடுத்து வாசிக்குள்ள டி தான் அதில் மிஸ் ஆகுறது. டியை ரூட் நோட் அடுத்து வாசிச்சா இ ஃப்ளாட்ன்ற நோட் மிஸ் ஆகும். ஸோ அது வந்து என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ரீ ரீ ஒன்றுன்ற நோட் தான் அது. அப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், ச க ரெண்டு ம உண்டு ப உண்டு த உண்டு நீ உண்டு. இதுதான் இதில் ராகமைப்பு. சரியா? இதில் வந்து உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், அதில் உங்களுக்கு தெரியும், அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், ஆரோகணத்தில் ச க ம ப நீசா, அதே போல் அவரோகணத்தில் ச நீ த ப ம க ச, இது ரெண்டு தான் பெறும். சரியோ? இதை வச்சு கொண்டு இந்த ராகம் கன்ஃபார்ம். ஸோ இதில் எந்த சந்தேகங்களும் உங்களுக்கு இருக்கான்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்கள், மேட்ச் ஆகிட்டு. ஸோ இது வந்து தன்யாசி ராகம், எந்த சந்தேகமும் இல்லை, தன்யாசி ராகம். சரியா? இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் நிச்சயமாக இந்த வீடியோ, இந்த காணொலி வீடியோ, அந்த காணொலியினூடாக நீங்கள் கட்டாயமாக ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும். ராகம்ண்டா என்ன, இந்த ராகம் உண்மையா இல்லையா, இந்த பாடல்களை படிக்கிற ஒரு பாடலை ஒரு ராகத்தை ராகமாக நீங்கள் படிக்கணும், கீர்த்தனை பார்க்கலாம். அந்த கீர்த்தனைன்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சினிமா பாடல்களை நீங்கள் படிக்கிறது இன்னும் அந்த ராக அமைப்புகள் மனனம் செய்யக்கூடிய, மனதில் ஏறக்கூடிய தன்மை அதிகரிக்கும். அதுக்கு இந்த விஷயம் பொருத்தமாக இருக்கும். இதே போன்ற வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். உங்களுடைய சந்தேகங்கள், பிரச்சனைகளை எழுதி அனுப்புங்கள். என்னால் முடிந்தவரை நான் நல்ல வகையில் காணொலிகளாக்கி உங்களுக்கு வழங்க காத்திருக்கின்றேன். நான் இலங்கையிலிருந்து மகேஸ்வரன் தீபன் உங்களுடன் இணைந்திருக்கின்றேன். இதுவரை நேரம் இந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக பார்த்து கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம், பாராட்டுகள்.